Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி இரு மனித புதைகுழிகளில் 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். அனுர அரசை மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிப்போம், ஐக்கிய மக்கள் சக்தி சூளுரை. ஆட்சியை கவிழ்க்க திரைமறைவில் சதி, அதிரடி கைதுகளை ஆரம்பிக்கும் அனுர அரசு. நிலந்த ஜாயவர்த்தனவுக்கு மரண தண்டனை குறித்து கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு. பிள்ளையான் பற்றி உண்மை வெளிவரட்டும், சரத் வீரசேகர வலியுறுத்தல். 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 25 பேர் காயம், அதிகாலையில் சம்பவம். அழுகிய நிலையில் இலங்கை பெண்ணின் சடலம் மீட்பு, வெளியான தகவல். அனுர அரசின் சதியொன்று அம்பலம், கருப்பு கொடி போராட்டத்திற்கு அழைக்கும் கஜேந்திரன். திடீரென பதவி விலக்கிய ஜனாதிபதி. தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள 2 மனித புதைக்குழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டு மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் 15 நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் கடந்த 10ஆம் தேதியுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு 11 நாட்களின் பின்னர் 16வது நாளாக நேற்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 2 மனித புதைகளில் இருந்தும் 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றினை இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 25 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது 65 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அகழ்விடத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நின்ற அதேவேளை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அகழ்வு நடைபெறும் இடத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். மனித புதைகுழி தொடர்பான விசாரணைகள் இதுவரை யாழ்ப்பாணம் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய இந்த விசாரணைகளை மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அகழ்வு இடம்பெறும் இடத்தில் பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்களின் ஆணைக்கு மாறாக செயற்படும் அனுர அரசை மக்களின் பேராதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததால் மக்களுக்கு எந்தவித பயனும் ஏற்படவில்லை. அனுர தரப்பினர் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானவை என்று தற்போது நிரூபணமாகியுள்ளது. ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்கும் செயற்பாடுகளையே இந்த அரசு தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. மக்களின் ஆணைக்கு மாறாக செயற்படும் இந்த அரசை மக்களின் பேராதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சி பீடத்தில் மக்கள் அமர்த்துவார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சமகால அனுர அரசாங்கம் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளமை முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு பெரும் தலையீடியாக மாறியுள்ளது. தேர்தல் பரப்புரையின் போது வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய முன்னாள் மோசடி அரசியல்வாதிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்திருந்தார். அதற்கமைவாக அண்மை காலமாக பிரபலமான முன்னாள் அமைச்சர்கள், அரசாங்க உயர் அதிகாரிகள் என ஊழல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என பலரும் அச்சத்தில் உள்ளனர். இவ்வாறான நிலையில் சமகால அரசாங்கத்தை பலமிழக்கச் செய்யும் நடவடிக்கையில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு வருகின்றன. எதிர்வரும் தேர்தலின் போது பலமான கூட்டணியொன்றுடன் அனுர அரசாங்கத்தின் சவால் விடுக்கும் வகையில் திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் போலீஸ் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு இல்லை என கொழும்பு மறை மாவட்டத்துக்கான தகவல் தொடர் இயக்குநர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட வேண்டும். இலங்கையின் கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு இயக்குநர் அருட்தந்தை கிருஷாந்த் பெர்னாண்டோ கொழும்பில் நேற்று நடந்த ஊடக சந்திப்பின் போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனுக்கு எதிராக வழக்கு தொடக்கப்பட வேண்டும். அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டால் கூட பரவாயில்லை என கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த கூற்றானது அருட்தந்தை ஜூட்டின் தனிப்பட்ட கருத்தாகும் சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை கத்தோலிக்க திருச்சபையும் உலகளாவிய திருச்சபையும் மரண தண்டனை ஏற்றுக்கொள்வதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நிலந்த ஜெயவர்தன தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்வைத்த அனைத்து பரிந்துரைகளும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை CID இயக்குநராக ஷானி அபேசேகரையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரட்னவை நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் பேராயர் கோரிக்கை விடுத்தார் என வெளியாகி வரும் தகவல்களையும் அவர் நிராகரித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார் எனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், சஹ்ரான் மற்றும் நவலர் மௌலி ஆகியோரே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள். இவர்களில் சஹ்ரான் இறந்துவிட்டார். MPI Interpol ஆகியவற்றுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றிய தகவல் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களை அவமதிக்கும் செயல் என்றே நான் கருதுகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் போது சாணி அபேசேகர சேவையில் இருந்தார். தற்போது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கிறார்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தை சமூகமயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னிலையில் அரசு தெரிவிக்க வேண்டும். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்று கூறப்படுகின்றது. சிலவேளை அவருக்கு தெரிந்திருந்தால் அது பற்றி விசாரணை செய்யலாம். முழு அதிகாரமும் தற்போது அரசு வசம் உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கேகாலை கலக்குமுவ பகுதியில் 2 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 25 பேர் காயமடைந்துள்ளனர். தனியார் பேருந்தொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று அதிகாலை 5 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெரகுடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் கேகாலையில் இருந்து ரத்னபுரி நோக்கி பயணித்து தனியார் பேருந்தொன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக கேகாலை மற்றும் வரக்காபொல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் இலங்கை தமிழ் அகதி பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் சடலமானது நேற்று காலை கொளத்தூர் பகுதியில் உள்ள வீட்டில் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அவர் இறந்து 2 நாட்கள் இருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழர் அகதிகள் முகாமைச் சேர்ந்து 38 வயதுடைய கணேசமூர்த்தி சரஸ்வதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். எனினும் அவரது மரணத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக அவரது சடலம் கீழ்ப்பாக்கம் அரசு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை கொக்குவிலில் உள்ள தனது அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி அவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 23 என்பது தமிழ் மக்களுக்கு கரை படிந்த ஒரு நாள். இந்நாளின் வரலாற்றை மழுங்கடிக்க அனுர அரசு சதித்திட்டம் ஒன்றை மிக சாதுரியமாக நகர்த்த முயற்சி செய்து வருகின்றது. இந்த நிலையில் அனுர அரசின் எடுபிடிகளின் முயற்சிக்கு எமது மக்கள் உடன் போகக்கூடாது. அன்றைய நாளை கரைபடிந்த நாளாக நாம் அனைவரும் கருப்பு கொடி கட்டி துக்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உடல்நல காரணங்களை மேற்கோள் காட்டி அவர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டத்தை நடாத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ளது. அவரது பதவி விலகல் கடிதம் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 67 படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தனது உடல்நலத்தை முன்னுரிமையாக்குவதற்கும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதற்காகவும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 67 படி நான் உடனடியாக குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என அவர் கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.